ஏன் புள்ள, எல்லா வாட்டி உங்கள் அக்கா தான் என்னை அடிக்கிறா, இந்த வாட்டி நான் உங்கள் அக்காவை அடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்லு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை மச்சினிச்சு அவரோட காதில், மாமா காதில் ஏதோ சொல்கிறான். அதை வச்சு அவர் பிளான் போட்டு பொண்டாட்டி அடிக்கணும், அடிக்கிற மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணி வீடியோ போட்டு அப்லோட் பண்ணணும். Friends, welcome to the channel. Like, share, subscribe and support. Video பார்க்கலாமா? பாருங்கள். ஒரு லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.
ஏம்ல எல்லா வீடியோலையுமே உன் அக்கா தான் என்ன அடிக்கிறான். இன்னைக்கு என் கையால் அவ அடி வாங்கணும், அதை வந்து மக்கள் பார்க்கணும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்லு.
இங்க வாங்க.
Super idea. ஏம்ல உனக்கு பிடிச்ச 4 பேரை சொல்லு.
விஜய், அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன்.
உனக்கு 3 வேளையும் சோறு போடுறது நானு, உனக்கு வருஷம் ஃபுல்லா சம்பாதிச்சு கொடுக்கறது நானு, உன் கை செலவுக்கு பணம் கொடுக்கறது நானு, வாரத்துக்கு 2 புடவை எடுத்து கொடுக்கறது நானு, வருஷத்துக்கு 2 பவுன் நகை எடுத்து கொடுக்கறது நானு. என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை உன்னால சொல்ல முடியல இல்ல? இந்தா வாங்கி வாங்கி போடு போடு போடு.
போடு போடு. Like, share, subscribe.
ஏம்ல.